வருஷமா தோத்துட்டே இருக்கேன் சார்.
நுவரெலியால பெல்மோரல் ஒரு எஸ்டேட்ல இருந்து தான் வர்றேன். அங்க உள்ளவங்க வேலை பார்க்குற ஒரு நாள் சம்பளம்.
பூர்வீகம் வந்து ஈழம் தான். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அகதியா சுவிஸ்க்கு போனாங்க.
வணக்கம், என் பெயர் கொக்கிகுமார். நான் ஈழத்திலிருந்து அகதியா பிரான்சுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு நாங்கள் ஈழத்தில இருந்தும் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு சரிகமப என்ற ஒரு இசை நிகழ்ச்சிக்கு சென்ற மூன்று ஈழத்தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எச்ச மீடியாக்களுடைய வண்டவாளங்களை பற்றியும் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். முதலாவது தங்கச்சி ஸ்னேகா. நீங்கள் ஈழத்துல இருந்த வரைக்கும் சக்தி சூப்பர் ஸ்டார் என்ற இசை நிகழ்ச்சிக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க. அங்க நீங்கள் போட்ட உடுப்பு என்ன? இது. ஆனா தமிழ்நாட்டுல ஜீ தமிழ் சரிகமபக்குள்ள போன பிறகு மட்டும் நீங்க போடுற உடுப்பு என்ன? இது. சரி, அதை கூட விடுவோம். ஈழத்துல இருந்து தமிழ்நாட்டு விமான நிலையம் ஏர்போர்ட்டுக்குள்ள போய் இறங்கும் வரைக்கும் நீங்கள் போட்டிருந்த உடுப்பு என்ன? இது. கழுத்துல செயின் உட்பட. ஆனா சரிகமபாக்குள்ள போன பிறகு பிற்பாடு மட்டும் கழுத்துல இருந்த செயின் ருத்ராட்ச கொட்டையாக மாறிவிட்டது. அழகான உடுப்பு அந்த பாசிப்பருப்பு ஊசுமணி தாவணியாக மாறிவிட்டது. அடுத்து சுகிர்தராஜா சபேசன், உங்களுக்காக ஒரு சிறிய குறும்படம் இது.
வணக்கம், நான் உங்கள் Sabesan. Sakthi super star season 5ல செகண்ட் பிளேஸ் வந்திருந்தேன். வாரம் 3ஆம் மாதம் 3ஆம் தேதி supreme chef grand finale Hindu college ஸ்டேடியத்தில் நடக்க இருக்குது. இதில் வந்து எங்களோட மட்டக்களப்பு தீபம்ஸ் மியூசிக் பேண்ட் கலந்து சிறப்புக்கு இருக்கோம். எங்களோட சேர்ந்து எங்களோட தீபம்ஸ் பாடகர் பாடகிமார் கலந்து சிறப்பிக்க இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சந்தோஷமாக இருங்க. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ எங்களோட வந்து கலந்து கொள்ளுங்கள்.
சக்தி சூப்பர் ஸ்டார் சீசன் 5ல நீங்கள் செகண்ட் பிளேஸ். ஆனா சரிகமபாக்குள்ள போன பிற்பாடு மட்டும் இந்தியன் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு முன்னாடி மட்டும் காலில் விழுந்து அழுது குளறி வாழ்க்கையிலேயே வெற்றியே காணாத ஒரு தோல்வியின் பிள்ளையா.
வருஷமா தோத்துட்டே இருக்கேன் சார். பிறந்ததுல இருந்தே தோல்விதான் சார் எனக்கு.
அடுத்தது, உலகத்திலேயே அதிகளவு மக்கள் வாழ விரும்பக்கூடிய ஒரு நாடாகிய, தன்னுடைய தொழிலாளர்களுக்கு உலகத்திலேயே அதிகளவு ஊதியத்தை வழங்கக்கூடிய ஒரே ஒரு நாடாகிய, உலகத்திலேயே விசா இருக்கோ இல்லையோ அது அடுத்த கட்ட பிரச்சனை, அதிக அளவு மக்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய பட்டியலை இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடாகிய, அப்படிப்பட்ட ஒரு வறுமையான நாடாகிய சோமாலியா போன்ற ஒரு வறுமையான நாடாகிய சுவிஸ்ல இருந்து பிரசாந்த் என்று சொல்லி ஒரு இன்னும் ஒரு நபர் சுவிஸ்ல இருந்து சரிகம பார்க்க போயிருக்கிறார்.
ஸோ என்னோட பூர்வீகம் வந்து ஈழம் தான். பட் எனக்கு ஒரு நாட்டின் பாஸ்போர்ட் கிடையாது. எனக்கு ஒரு டிராவல் டாக்குமெண்ட் மட்டும்தான் இருக்குது.
நான் குறிப்பா இவரை பார்த்த அப்புறம் நான் கண் கலங்கி போனேன். ஏண்டா சுவிஸ்ல இருந்து போய் இவ்வளவு ஒரு கஷ்டம்ல.
பாட்டி,
2 நாளா எங்கடா போன?
டூ it விஷயமா ஒரு சின்ன வேலை இருந்தது, அதான் அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டேன் பாட்டி.
ஏப்பா நம்மளே கஞ்சி கூட வழி இல்லாம இருக்கோம், இதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா?
அதை விடுங்க பாட்டி, ரொம்ப டயர்டா இருக்கு, பசிக்குது.